ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். தேவன் சொன்னது உண்டோ? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனுடைய வாக்குத்தத்தங்களில் விசுவாசம் இல்லாதிருப்பதே அதைரியத்திற்கு பின்னாக மறைந்திருக்கும் வேராயிருக்கிறது. பிசாசானவன் பேசிய வார்த்தைகளாக முதலாவது பதிவு செய்யப்பட்டுள்ள வார்த்தைகள் தேவன் சொன்னது உண்டோ. இது ஸ்திரீயானவள் தேவனுடைய வார்த்தையை சந்தேகிக்க வேண்டும் என்ற நோக்கத்துடன் அவன் கேட்ட கேள்வி. புதிய ஏற்பாட்டில் கர்த்தராகிய இயேசு தம்மை சோதிக்கும்படி வந்த சாத்தானுக்கு விரோதமாக தேவனுடைய வார்த்தையையே எடுத்து பிரயோகித்தார். இவ்விதம் எழுதியிருக்கிறதே என்று தேவனுடைய வார்த்தையே அவர் உபயோகித்தார். ஆம், தேவனுடைய வார்த்தை வரும்போது அதைரியமாகிய பிசாசு கட்டாயமாக ஓடிப்போகத்தான் வேண்டும். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் இருக்கிறது. அது நமக்கு புதிய ஜீவனை கொடுக்கக்கூடியது. முழு உலகமும் அவருடைய வார்த்தையினால் சிருஷ்டிக்கப்பட்டு அவருடைய வசனத்தினால் தாங்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே தேவ பிள்ளைகளே, தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்பொழுது நீங்கள் அதைரியத்தின் ஆதிக்கத்தில் ஜீவிக்க வேண்டிய அவசியமில்லை. தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமென்.